நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இது யாக்கோபின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினேழு வரைக்கும் நான் ஏற்கனவே பேசின வாழ்க்கையின் தவறுகளை தவிர்ப்பது எப்படி, அவாய்டிங் the future mistakes. இந்த முதல் பாகத்தை நீங்கள் பார்க்க அன்பாக கேட்கிறேன். நாம் எல்லாருமே வாழ்க்கையிலே தவறு செய்கிறவர்கள். தவறு செய்யாத மனிதர்கள் யாருமே இல்லை. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலேயோ வாழ்க்கையிலே பல தவறுகளை செய்கிறோம். தேவ நோக்கம் என்னவென்றால் அந்த தவ அந்த தவறுகளிலிருந்து நம்மை விடுவிக்க தேவன் விரும்புகிறார். பல தவறுகள் தீர்மானத்திலே பல தவறுகளை செய்கிறோம். ஊழியத்திலே பல தவறுகளை செய்கிறோம். அதற்கு நானும் விதிவிலக்கு அல்ல. எல்லாரும் தவறு செய்கிறோம். ஆனால் தேவன் அவருடைய நோக்கமே அந்த தவறுகளிலிருந்து நம்மை விடுவித்து மெய்யான ஒன்றுக்கு நம்மை நடத்தும்படியாக. அந்த தவறுகளுக்கு என்ன காரணம் என்றால் தேவனுடைய ஆலோசனையை கேட்பதில்லை, தேவனை மையமாய் வைப்பதில்லை. நான், என் விருப்பம், என் சித்தம், என் நோக்கம். எங்கே சுயம் ஆளுகிறதோ அங்கே தேவன் இருப்பதில்லை. அநேகருடைய வாழ்க்கையிலே சுயம்தான் ஆளுகிறது. நான், எனது, என்னுடைய. தேவனை முன்னிறுத்தும் போது தவறுகளுக்கு வாய்ப்பில்லை. தவறு வரலாம், ஆனால் அந்த தவறை தேவன் பொறுப்பேற்றுக் கொள்ளுவார். என்னுடைய முந்தின செய்தியிலே அந்த தவறுகளுக்கு எல்லாம் என்ன காரணம் என்பதை நான் சொன்னேன். சுயம் காரணம், அறிவு காரணம், நம்முடைய அனுபவங்கள் காரணம், உலகத்தை சார்ந்து வாழ்வது காரணம். அதை ஏற்கனவே சொன்னேன். நாளின் செய்தி என்னவென்றால், கவனியுங்கள், அந்த முதல் செய்தியில தவறான நம்பிக்கை, தவறான நோக்கம், தவறான எண்ணம், தவறான சிந்தனை, நான், எனது, என்னுடைய. இந்த நாளின் செய்தி என்னவென்றால், தவறுகளுக்கு என்ன காரணம் என்றால், தேவன் சொல்லுகின்ற ஒன்றை நாம் செய்வதில்லை. நம்முடைய மனதும் மாமிச விரும்பலை செய்கிறோம். இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். The, the mistakes be foolish mistakes. அதாவது காரியங்களை நாம் தள்ளி போடுகிறோம். வேதம் சொல்கிறது, இன்றைய இரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம். தேவன் ஒன்றை எதிர்பார்க்கிறார் நம்மிடத்துல செய்யும்படியாய். நாம் சொல்லுகிறோம், இது எனக்கு நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். வாசித்து பாருங்கள். இதைத்தான் பார்வோன் செய்தான். யாத்ரா புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அதற்கு அவன் நாளைக்கு என்றான். அப்பொழுது இவன், எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர் இல்லை என்பதை அறியும்படிக்கு உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுது. உங்களுக்கு நினைக்கிறேன். அதாவது நாளை செய்யலாம், ஆராதிக்கும் என் ஜனங்களை ஆராதிக்க போக விடு. பார்வோன் சொல்கிற.